என்ன வரலையே என்னடா இது இந்த ஜெனரேஷனே வர மாதிரி இருக்காங்க வாட் இஸ் திஸ் அப்டின் ஜென் ஆக்டர் னா யாரை சொல்றீங்க நியூ ஜென் நான் யாரு தக் தக் லெஜண்ட் ஓகே ஐ காட் it நம்மள क्यूट எல்லாருக்கும் முத்தம் குடுக்கறீங்க கட்டிப் பிடிக்கறீங்க அதனால சார் வந்து கட்டிப் பிடிங்க நான் கேட்கல வேண்டா எல்லாருக்கும் வணக்கம் ஒருwart cake ஒரு இப்போ சொல்லுங்க நயந்தாரா வரலையே ஓ எல்லாருக்கும் வணக்கம் மறுபடியும் சாங் போட்டு நிறுத்திடாதீங்க ஃப்ளோவை வாங்க வாங்க அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் மைக் வால்யூம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க ரொம்ப பேஸாக இருக்குது என் காதில் வந்து அது ஜிம்மு இருக்குது அன்றைக்கிற வணக்கம் குட் மார்னிங் அண்ட் தேங்க்ஸ் டு தி ஆடியன்ஸ் இந்த சாய் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு என்னுடைய அன்பு கலந்த பசி நேர வாழ்த்துக்களை வணக்கத்தையும் தெரிவித்துக்கொள்கின்றேன் எங்கேருந்து ஆரம்பிக்கன்னு தெரில கதையை சொல்லாதீங்கன்னு கீர்த்தி சொல்லி அமிச்சார் அதில் கதையெல்லாம் நான் சொல்ல வேண்டாம் நீங்கள் பார்த்துட்டீங்க ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அட் ஸ்டார்ட் வித் மைத்ரி ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் யுவ கம் டு ஸ்டே என் தமிழ்நாடு சார் தமிழ்நாடு வச்சாரு ரெண்டாவது சினிமா சேஸ்துனாரு சால பாக சேஸ்துனாரு யோ சப்போர்ட் டு கீர்த்தி ஹஸ் பீன் ஒண்டர்ஃபஃபுல் ஃபார் டெபியூட்டி அண்ட் டேரக்டர் டு பி பிஹைண்ட் த சீன் அண்ட் ஒர்க்கிங் அலாங் வித் ஹெம் ஆட்ச்ஸ் ஆஃப் யூ டு சர் மெனி மோர் கிராண்ட் ஃபிலிம்ஸ் ஃபோர் யூ இன் தமிழ்நாடு அண்ட் ஆல் ஓவர் த கன்ட்ரி ஒன் ஆஃப் த ட டாப் ப்ரொடியூசர்ஸ் தேங்க்யூ ஃபார் ஹேவிங் பி இன் திஸ் ஃபிலிம் அண்ட் நெக்ஸ்ட் ஐ டூட் தேங்க் கீர்த்தி ஆஃப்கோர்ஸ் நான் இந்த படத்தோட கதையை வந்து சொல்லும் போது இல்லை கதையை சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க கீர்த்தி என்னால் கூட செய்த ஸ்டோரி பிரதீப் சேர் பிரதீப் ஆல்ரெடி அது பிகமாக நான் இந்த ரொம்ப ஸ்டாரை பற்றிலாம் சொன்னேன் நாளைக்கு வந்து வேறு ஏதாச்சும் எழுதுவாங்க அதில் பிரதீப் அது பிகமாக பிக் ஸ்டார் அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது கண்டினியூஸ் பீன் கிவன் குட் ஹேட்ஸ் உங்கள் மனதிலெல்லாம் இடம் பிடித்திருக்கின்ற ஒரு டூட் இட்ஸ் டூட் ஊ மேக்ஸ் லாட் ஆஃப் எஃபர்ட்ஸ் எதை செஞ்சாலும் சிறப்பாக செய்யணும்னு நினைக்கின்ற ஒரு இயக்குனர் நடிகர் அவர் இயக்குகின்ற நடிகர் ப்ளஸ் இயக்குனர் நடிகர் ஸோ இது காட் லாட் ஆஃப் ஐடியாஸ் விச் ஆல்சோ இம்பார்ட்ஸ் டு நாலேஜ் வித் தி அதர்ஸ் அரௌண்ட் இம் அண்டு ரியலி நைஸ் ஒர்க்கிங் வித் யூ பிரதீப் ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி டு ஒர்க் வித் யூ அண்டு இந்த கதையை வந்து எனக்கு கீர்த்தி வந்து முதல்ல ஃபோனில் சொன்னார் சொன்ன உடனே நீங்கள் வந்து பிரதீப்புக்கு அங்குலாக நடிக்கிறீங்கன்னு சொன்னார் நான் சொன்னேன் அங்குளாக நடிக்கிறேன் அப்புறம் பொண்ணுக்கு அப்பாவும் நடிக்கிறேன் இதெல்லாம் நான் பண்ணுறதில்லை கீர்த்தி ப்ளீஸ் வி டோன்ட் எனக்கு வந்து இந்த கதையெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொன்னேன் தட் ஐ டோல்டு பிகாஸ் ஐ ஹேட் ஆஃப் சபாத் ஆஃப் ஃபைவ் இயர்ஸ் வெண்ட் ஆஃப் டூ பாலிட்டிக்ஸ் அண்ட் தென் அகேன் ட்ரைன் டு கம் பேக் லைக் சிரஞ்சீவி ஒரு செவன் இயர்ஸ் இ வென்ட் ஆட் தென் இ கேம் பேக் ஸோ அம் ட்ரை டு மேக் அ கம் பேக் விச் டெஃபினெட்லி ஐ வெில் அது வேற பட் கீர்த்தி வந்து நேரடியாக வந்து சொல்கிறேன் சார் இஸ் அ பிவெட்டல் ரோல் தட் ஹேவ் டு டூ இட்லாட் ஆஃப் இம்பார்டன்ஸ் சொன்னார் தென் வந்து நரேஷன் கொடுத்தாரு அண்ட் ஒரு டூ ஹவர்ஸ் கண்டினியூஸ்லி இ கெப் பி ஸ் பெல் பவுண்டுன்னு சொல்லலாம் இட்ஸ் ஏ நியூ வேவ் சப்ஜெக்ட் அண்ட் அது ரொம்ப டெடிக்கேஷன் பிகாஸ் சூரரை போட்டு அவர் வந்து சுதா கூட இருந்திருக்காரு தென் சுதா அஃப்கோர்ஸ் கே பி த சான்ஸ் ஆஃப் அ கேம்யோ ரோல் இன் ஹிந்தி வித் அடிட் அலாங் வித் அக்ஷய்குமார் சர்ஃபிராண்ட படம் பண்ணேன் அப்போ கீர்த்தி வந்து கதை சொல்லும் போது த சம்திங் இனிட் அ மேஜிக் இனிட் விச் ஐ ரியலி லைக் அண்ட் ஒரு புதிய சரத்குமாரை காண்பதற்கான முயற்சி எனக்கு தெரிஞ்சிச்சு தட்ஸ் ஆல் ஐ கேன் சேப் த மூவி ஏன்னா தட்ஸ் அ கிரே ஷே தஸ் அ டாக் ஷே ட தஸ் அ என்டர்டெயின்மெண்ட் சைட் ஆஃப் சரத்குமார் ஒரு புதிய ஒரு சரத்குமாரை காண்பித்திருக்கார் என்று சொன்னால் அது மிகையாகாதுன்னு சொல்லுவேன் ஸோ தேங்க்யூ கீர்த்தி ஃபார் கிவிங் மி அ ரியலி அ ஃபிலிம் வேர் ஐ புட் அ லார்ட் ஆஃப் எஃபர்ட் டு ஒர்க் அண்ட் இன் ஆக்ட் த சீன்ஸ் தட் யூ கேமி அது முத முத வந்து போனோம் சார் இதை மட்டும் சொல்லி ஷார்ட்டாக முடிச்சிக்கலாம் பிரியாங்கா நீங்கள் என் கூட டான்ஸ் ஆடுறதா யாரோ சொன்னாங்க அப்படியே இந்த சாங்குன்னு தெரியல அது அப்புறம் வச்சுக்கலாம் ஏன்னா அப்புறம் போயிருவாங்க எல்லாரும் அப்போ கீர்த்தி வந்து வெரி ஃபர்ஸ்ட் டே நிக்கத் வாஸ் தேர் ஷூ தேங்க் நிக்கத் அண்ட் ஆல் தி என்டையர் டீம் டு தேங்க் ஸோ கோபப்பரேட்டிவ் முப்பத்தஞ்சு வயசு பையன் புதுசாக வந்து இண்டஸ்ட்ரிக்கு வந்தோன்னே எப்படி பத்திரமா பாதுகாப்பானோ அந்த மாதிரி இந்த முப்பது வயசு பையனை நான் நல்லபடியாக பார்த்துக்கிட்டீங்க கீர்த்தி வந்து ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு முக்கியமான ஒரு சீன் விச் இஸ் வெரி டிஃபிகல்ட் டு ஹேண்டில்னே சொல்லலாம் தோ யூ ஹவ் காட் எக்ஸ்பீரியன்ஸ் பிஹைண்ட் யூ அ சீன் விச் வாஸ் ஹேவிங் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ்ன்னு சொல்கிறோம் அந்த டிஃப்ரெண்ட் ஷேட்ஸான சீனை முதல்ல நீங்கள் இதை பண்ணுங்க தான் சொல்லிட்டாரு தென் அஃப்கோர்ஸ் நிக்கேத் வாஸ் தேர் அண்ட் கீர்த்தி நான் சொன்ன கீர்த்தி நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இதை கொடுக்க முடியுமான்னு தெரில பிகாஸ் ஐஎம் நாட் ப்ரிப்பேர்ட் இட் டு கெடிங்கி டு த கேரக்டர் அப்படின்னு சொன்ன தென் தட் ஆஸ் த ஃபஸ்ட் சீன் தட் கேமிங் தட் ஷோ த கான்ஃபிடன்ஸ் கீர்த்தி ஹேட் ஆன் மீ அண்ட் ஃப்ரம் தேர் ஆன் இட்ஜஸ்ட் வென்ட் ஆன் அ பிளாஸ்ட் அதுக்கப்புறம் அவர் சொன்ன வேலையை சிறப்பாக செஞ்சுருக்கோம் அஃப்கோர்ஸ் மமிதா பைஜூ அண்ட் ஆல் தோஸ் பீப்புள் ஒர்க் வித் மீ அண்ட் மியூசிக் பை சாய் ஹில் இட்ஸ் வண்டர்ஃபுல் டு ஹேவ் யூ ஹியர் சாய் அண்ட் ய பேரண்ட்ஸ் ஆர் தேர் தட் ஒன் திங் ஐ லவ் இன் லைஃப் அ பர்சன் ஓ கீஸ் லோ ரெஸ்பெக்ட் டூ பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் தே ஒன்ஸ் ஹூ பிகம் ரியலி கிரேட் இன் லைஃப் அண்ட் யூ வில் பிகம் கிரேட் சம் டே ஆஸ் இட் இஸ் யூஆர் த ஹார்ட்ஸ் ஆஃப் பில்லியன்ஸ் ஆஃப் மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் ஆனால் எல்லாமே ஒரு காம்பினேஷன் நல்லாயிருக்கு அண்ட் நைஸ் ஒர்க்கிங் பிரதீப் அப்புறம் வந்து இந்த டூவேட் சாங் ஒன்று இருக்குது அதை மட்டும் இங்கே அங்கேயும் போட்டு காமிக்கலை சர்ட்டன் திங்ஸ் அபவுட் பீ இந்த மூவி வந்து அவங்க சைலண்டாக வச்சுருக்காங்க அது அந்த ஹீரோயின் யார் யார் கூட ஆடி இருக்கேன் அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க ஆனா அதெல்லாம் சொல்ல மாட்டேன் பிரியாங்கா அதெல்லாம் எது சொல்ல ஆசை பட்டு கேட்காதீங்க இந்த நியூ ஜென் ஆக்டர் கூட நடிக்கிறது அவங்கள எல்லாம் பாக்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது சார் என்ன இந்த ஜென் நியூ ஜென் ஆக்டர்ஸ் இருக்காங்கல இப்ப பிரதீப் கூட நடிக்கும்போது என்னடா இது இந்த ஜெனரேஷனே வர மாதிரி இருக்காங்க வாட் இஸ் திஸ் நியூ ஜென் ஆக்டர்னா யாரை சொல்றீங்க நியூ ஜென் நான் யாரு தக் தக் லெஜெண்ட் ஓகே ஐ காட் இட் தர் இஸ் நோ ஜென்ரேஷன் கேப் எனி வே ஃபார் மீ ஐம் ஜஸ்ட் பேசிக்கிலி ஏங்ஸ்டர் அ வெரி காமன் பர்சன் எப்படி சைக்கிளில் போய் பேப்பர் போட்டனோ அதே சரத்து மாரி தான் இன்றைக்கி உங்களுக்கு முன்னாடி நிற்கிறேன் ஐம் லேர்னிங் கற்றது கைமண் அளவு கல்லாதது உலக அளவு எவ்ரி மூவி தட் ஐ டூ ஐ டேக் இட் அட் த ஃபஸ்ட் ஃபிலம் அண்ட் திஸ் இஸ் மை ஃபர்ஸ்ட் ஃபிலிம் அஸ் வா கீர்த்தி இஸ் கன்சர்ன் பிரதீப் இஸ் கன்சன் மமிதா இஸ் கன்சர்ன் என் தயார் ப்ரொடியூசர்ஸ் அண்ட் எவ்ரிபடி வாஸ் ஒர்க் அண்ட் எனக்கு முதல் படமாக நினச்சி தான் ஒவ்வொரு படத்தையும் நடிக்கிறேன் அண்ட் ஐம் ஆன் டைம் டு கம் தேர் அண்ட் தே ஆர் என்கரேஜிங் மீ என்றால் அந்த படம் வந்து எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஷேடு கொடுத்துருக்கு அண்ட் டிஃப்ரெண்ட் ஷேடை கண்டுபிடிச்ச கீர்த்திக்கு நன்றி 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 கோ த தியேட்டர் ஆன் செவன்டீன் தியேட்டரில் போய் படம் பாருங்கள் உள்ளே உட்காந்து மச்சாம் படம் நல்லா இல்லை இப்படிலாம் வந்து போடாதீங்க கமெண்ட்டு அது எவ்ரிபடி இஸ் காட் அ டிஃப்ரெண்ட் டேஸ்ட் லெட் லெத்தம் கோ சி த ஃபிலிம் ஃபார் தெம் செல்ஸ் அண்ட் அப்ரிஷியேட் த ஃபிலிம் ஆர் நிகேட் த ஃபிலிம் அது ரொம்ப ரொம்ப முக்கியம் பிகாஸ் வித் இண்டஸ்ட்ரிஸ் சர்வைவிங் பிகாஸ் த ஆடியன்ஸ் லைக் யூ கொஞ்சம் சத்தம் போடுங்க பிகாஸ் இட் இஸ் சர்வைவிங் வி ஆர் ஒர்க்கிங் ஃபார் யூ வீட்டில் ஒரு சோகமான நிகழ்ச்சி நடந்திருக்கும் பட் ஸ்டில் வீல் வில் பி இந்த செட் டூவிங் அ காமெடி சீன் தட் இஸ் த டெடிகேஷன் டெடிக்கேஷன் பெயின் யூ யூ விர் அ பெஸ்ட் தட் மெயின் டிஃபரன்ஸ் ஆஃப் பட் லெட் தீபிள் கம் டு தியேட்டர் மேக் அடிசிஷன் ஃபார்ம் செல் யூ இந்த படம் மாபெரும் வெற்றியடைவர்களுக்கு உங்களுடைய ஆதரவு தேவை பத்திரிக்கையாளர் ஆதரவு தேவை ஊடகத்தின் வாழ்க்கை தேவை எல்லாருக்கும் நன்றி நன்றி பிரியங்கா ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப நல்லா கியூட்டாக எல்லாருக்கும் முத்தம் கொடுக்குறீங்க கட்டி பிடிக்கிறீங்க அதனால சார் வந்து கட்டி பிடிக்குங்க நான் கேட்கல வேண்டாம் தப்பாக போயிடும் இருந்தாலும் அவர் இங்கே வந்து ஓடி வரீங்க வேண்டாம் வேண்டாம் பிரியாங்கா ப்ளீஸ் ப்ளீஸ் பிரியாங்கா பிரியங்கா பிரியாங்க தேங்க் யூ தேங்க்யூ